வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள், காமராஜரின் நாற்பத்தி ஒன்பதாவது நினைவு தினம் தமாக சார்பாக திருவொற்றியூரில் காந்தி காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. தமிழ் மாநில காங்கிரஸ் வடசென்னை கிழக்கு திருவொற்றியூர் மாவட்டம் சார்பாக இன்று இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை மாவட்ட தலைவர் கே வேலு தலைமையில் மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளும் பெருந்தலைவர் காமராஜரின் நாற்பத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு திருவொற்றியூர் தேரடியில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு D.சபரி ஜனார்த்தனன் மற்றும் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாநில சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பகுதி தலைவர் எம் ஆர் வீரா செய்திருந்தார். நிகழ்ச்சியில் பகுதி தலைவர்கள் K R Sivakumar, S Velayutham, C Muthukrishnan, மாவட்ட நிர்வாகிகள் C Kumar, S Vinayagam, M Varadhan, S Ramkumar, M S Nagaraj மற்றும் S Periyasamy, L Sekar, M Gopalakrishnan, T K Desiyamani, S Subramani, R Anbazhagan, A Sebastian, V Guhan, S Amudhan ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு முன்னதாக தமாகவினர் மாவட்ட தலைவர் கே வேலு தலைமையில் ஊர்வலமாக வருகை தந்து காந்தி மற்றும் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மாநில சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் காந்தி மற்றும் காமராஜரை பற்றி நினைவு கூறும் விதமாக சிறப்புரையாற்றினார்.
திருவொற்றியூர் பகுதியில் அமைந்துள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து நினைவு கூறும் வகையில் சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்திருந்தார்கள். அதேபோல் காமராஜர் சிலைக்கும் மாலை அணிவித்து நினைவு கூறும் வகையில் தமிழ் மாநில காங்கிரஸ் சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளார்கள். இந்த சிறப்பான ஏற்பாட்டை வீரா அவர்கள் திறம்பட செயல்பட்டு பகுதி தலைவர் அவர்கள் செயல்பட்டுள்ளார்கள். அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட அண்ணன் சபரி அண்ணன், நாகராஜ் அவர்கள், மனைவி விநாயகம் அவர்கள், ஹரி அவர்கள், அன்பு அவர்கள், பெரியசாமி அவர்கள், இன்னும் திருவொற்றியூர் மனைவி பகுதி வேலாயுதம் அவர்கள் மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளார்கள். காந்தி பகுதியினுடைய தலைவர் சிவகுமார் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காந்தி அவர்கள் ஒரு மாநாட்டில் பேசினார். மிகப்பெரிய கூட்டம், மிகப்பெரிய கூட்டம். அவர் பேசும்போது அந்த ஸ்பீக்கரில் இருந்து சத்தம் கூட கேட்கவில்லை.
கை குழந்தையை வைத்துக் கொண்டு ஒரு அம்மா அதை உற்று நோக்கி கைத்தட்டல் பண்ணி கொண்டிருந்தது. காவல்துறை சேர்ந்தவர் கேட்டார், ஏனம்மா அந்த ஸ்பீக்கரில் இருக்கக்கூடிய சத்தம் கூட கேட்கவில்லையே, ஆனால் நீங்கள் காந்தி பேசுவதை கண்டு கை தட்டுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த அம்மா சொன்னார்கள், காந்தி எதை பேசினாலும் நல்லதை தான் பேசுவார், அது எங்களுக்காக தான் பேசுவார் என்று சொன்னார்கள். அந்த காந்தியினுடைய நினைவு நாளை கூறும் வகையில் இன்று மாலை அணிவித்து சிறப்பு சேர்த்துள்ளார்கள் தமிழ் மாநில காங்கிரஸ். அதே போல் காமராஜ் அவர்கள் இன்று வரக்கூடிய பென்ஷன் திட்டம் அது காமராஜர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. ஒரு முறை அவர் மாநாட்டுக்கு சென்று வந்து கொண்டிருந்தார். கும்பகோணத்தில் மிகப்பெரிய கூட்டம், மிகப்பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒரு வயதானவர்கள் முந்தி அடித்து வந்தார்கள். காவல்துறையினர் அவரை அடித்து பின்னாடி விரட்டி விட்டார்கள். அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. காமராஜர் அங்கிருந்து அதை உற்று நோக்கிக் கொண்டே வந்தார். அருகில் வரும்போது அந்த அம்மா திடீரென்று ஓடி வந்துவிட்டார். நிறுத்துங்கள் அம்மா, என்ன என்று கேட்டார் காமராஜர். ஐயா, என்னுடைய கணவர் இறந்து விட்டார், எனக்கு சாப்பிடுவதற்கு வழி இல்லை என்று சொன்னார்கள். உடனே காமராஜர் கேட்டார், இந்த அம்மாவை போல இன்னும் எத்தனை விதவை தாய்கள் இருக்கிறார்கள் என்று கணக்கெடுத்து சொன்னார். கணக்கெடுத்து அன்றிலிருந்து அந்த மாதத்திலிருந்து ரூபாய் அறுபத்தி ஐந்து ரூபாய் பென்ஷன் தொகையை அறிவித்தவர் காமராஜர் அவர்கள். அந்த காமராஜர் அவர்களுடைய நினைவை கூறும் வகையில் இன்று மாலை அணிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ்நாட்டிலே முதலிடம் வகிக்கப் போவது திருவொற்றியூர் மாவட்டம் என்பதை நான் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகை தந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.